Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நாங்க ஒரு சீட்டிங் குடும்பம். பெண் டாக்டருக்கு வந்த ஃபோன்கால். பார்சல்ல வந்தது போதை பொருளா? பின்னணியில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரை சேர்ந்த பெண் ஒருவர் அரசு மருத்துவராக வேலை செய்து வருகிறார். இந்த பெண்ணை கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று மர்ம நபர் ஒருவர் செல்போனில் தொடர்பு கொண்டுள்ளார். எதிர்முனையில் பேசிய அந்த நபர், நான் டெல்லியிலிருந்து சிபிஐ அதிகாரி பேசுறேன். உங்க அட்ரஸுக்கு மலேசியாவிலிருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சலை திறந்து பார்த்தா அதுல மெத்தப்பட்டமைன் போதைப் பொருள், போலி பாஸ்போர்ட்டுகள், ஏடிஎம் கார்டுன்னு எல்லாமே இருக்கு. இது சட்டப்படி பெரிய குற்றம். உங்ககிட்ட விசாரிக்கணும். நீங்க உடனே கிளம்பி டெல்லிக்கு வாங்க என கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பெண் மருத்துவர் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். செல்போனில் சிறிது நேரம் அமைதியாக இருந்த பெண்ணிடம், இப்ப நீங்க பதில் சொல்லலைன்னா உங்களை வீட்டுக்கே வந்து அரெஸ்ட் பண்ணிடுவோம் என மிரட்டியுள்ளார். இதை கேட்டு மேலும் பதற்றமடைந்த பெண் மருத்துவரிடம், இந்த வழக்கிலிருந்து உங்களை காப்பாற்ற வேண்டுமென்றால் நாங்கள் சொல்லும் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்த வேண்டுமென அந்த மர்ம நபர் கூறியுள்ளார். இந்த விஷயம் தெரியக்கூடாது என்ற அச்சத்தில் அந்த நபர் சொன்ன வங்கிக் கணக்கில் ஆறு தவணைகளாக சுமார் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் வரை பணம் அனுப்பியுள்ளார். இதில் ருசி கண்ட அந்த மர்ம நபர் பெண் மருத்துவரிடம் மேலும் பணம் கேட்டு டார்ச்சர் செய்திருக்கிறார். இந்த விஷயத்தை வெளியே சொல்ல முடியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான பெண் மருத்துவர் ஒரு கட்டத்தில் தனக்கு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு இச்சம்பவம் குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இன்ஸ்பெக்டர் புவனேஸ்வரி மேற்பார்வையில் சப் இன்ஸ்பெக்டர் அப்புதுரை தலைமையிலான போலீசார் மர்ம ஆசாமியின் மொபைல் எண், பணம் அனுப்பிய வங்கி பரிவர்த்தனைகள் ஆகியவற்றை ஆய்வு செய்தனர். அப்போது இந்த மோசடியில் ஈடுபட்டது ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த பிரசாத் ராவ் என்பது தெரிய வந்தது. போலீசாரின் தொடர் விசாரணையில் பிரசாத் ராவ் அவரது தந்தை சத்யநாராயணா, தாய் ரமாதேவி, மனைவி அருணா குமாரி ஆகியோருடன் கூட்டாக சேர்ந்து பெண் மருத்துவரிடம் சிபிஐ அதிகாரி என கூறி பணத்தை மோசடி செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ஆந்திராவுக்கு சென்ற சைபர் கிரைம் போலீசார் பிரசாத் ராவை அதிரடியாக கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள அவரது குடும்பத்தினரை தீவிரமாக தேடி வருகின்றனர். பெண் மருத்துவரிடம் சிபிஐ ஆபீசர் என சொல்லி பண மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் கள்ளக்குறிச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.